sangu நான் வந்து 25 வருஷத்துக்கு மேலே வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லாருக்கும் தோணும், நீங்கள் எதையுமே விட்டதே கிடையாதா, நீங்கள் எதையுமே மிஸ் பண்ண மாட்டீங்களா, எதை சொன்னாலும் நான் 25 வருஷம் பூஜை பண்ணுறேன், நான் 10 வருஷம் பூஜை பண்ணுறேன்னு சொல்கிறீங்களே, இருக்கிறதுனாங்க சொல்ல முடியும். உண்மையிலேயே 25 வருஷத்துக்கு மேலே நான் இந்த சங்குன்றதை பூஜையில் வச்சு பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட வந்து நிறைய சங்குகள் இருக்குது. அதில் 3 sangu உங்களுக்கு நான் காட்டுறேன். இது வந்து எனக்கு ஒரு சிவனடியார் எனக்கு கொடுத்தது. இந்த sangu வந்து எனக்கு ஒரு சிவனடியார் கொடுத்தது. அதை வச்சு நான் பூஜை பண்ணிட்டு இருக்கேன் 25 வருஷமாகவே. வழக்கம் போலதாங்க, பெரிய பூஜைகள்லாம் ஒன்றும் கிடையாது. sangu நல்லா சுத்தப்படுத்திட்டு அதை வந்து சந்தனம் குங்குமம் வச்சுட்டு பூஜை அறையில் வச்சுட்டு மலர் சாத்திட்டு நாம தூப தீப ஆராதனை பண்ண வேண்டியதுதான். இது வந்து சங்குக்கான stand. இங்க பாருங்க, சரிங்களா? இதை வந்து அவ்வளோதான். இந்த மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த sangu வந்து கவிழாது. இந்த ஸ்டாண்டை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும், கவிழாது sangu. அதனால பாருங்க, இது வந்து சங்குக்கான stand. இந்த stand நம்முடைய Sindinga9.com online ஷாப்பில் கூட இருக்குது, வேணும்னா வாங்கி. இது ஒரு சைஸ்.